அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அனைவருக்குமே நம்மளுடைய வாழ்நாளை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் ரொம்ப அதீதமாக இருக்கும். ஜோதிடம், கைரேகை இதுபோல பல்வேறு சாஸ்திரங்களில் நம்மளுடைய பிறந்த கிழமையை வைத்தே நம்முடைய குணங்கள், நம்முடைய ஆயுள் எத்தனை காலம் இருக்கும், எந்த வயது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலான சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு தெளிவாக கணிச்சு சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. உங்களுடைய பிறந்த கிழமையின் மூலம் உங்களுடைய ஆயுள் காலம், உங்களுடைய குணங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஜோதிடமும் கைரேகை முறையும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் என்றாலுமே இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் 100க்கு 100% ஒரு சிலருக்கு அப்படியே நடந்திருக்கு. ஒரு சிலர் விதிவிலக்காக விதியை வெல்லக்கூடிய அறிவும் மதியும் கடவுளுடைய அருளும் பெற்றதால் ஜோதிடம் கைரேகை சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை வென்று சாதித்திருக்கிறார்கள். நாம் பிறந்த கிழமையை வைத்து நம்முடைய குணங்கள், நம் வாழ்க்கையில் வரக்கூடிய சவாலான விஷயங்கள், நம்முடைய ஆயுள் காலம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமையாக இருந்தால் நீங்கள் பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமான, அமைதியான, நல்ல குணம் பண்பு நிறைந்த நபராக திகழ்வீர்கள். ஆனால் உங்களிடம் ஒரு அசாத்திய திறமையும் சக்தியும் நிறைந்திருக்கும். அதை வைத்து சமுதாயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் மிகவும் பிரபலமானவராக திகழ்வீர்கள். நீங்கள் அமைதியாகவும் சாதுவாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அமைதியையும் சாந்தத்தையும் உங்களால் உண்டாக்க முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு கஷ்டமான இறுக்கமான சூழ்நிலை வந்தாலும் மென்மையான வார்த்தைகளாலும் சிரித்த முகத்துடனும் அதை கையாண்டு தன்னம்பிக்கையுடன் அதை வெற்றியுடன் முடிக்கக்கூடிய குணமும் பண்பு கொண்டவர்கள் நீங்கள். அதே போல் நீங்கள் சந்திர பகவானுடைய அருளும் ஆசியும் நிறைவாக பெற்றவர்கள். இதனால் மனதைரியம் அதிகமாக இருக்கும், மனோதிடம் அதிகமாக இருக்கும், உங்களுடைய யோசனை அதீதமாக இருக்கும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருப்பீங்க, உடனே அடுத்த விஷயத்துக்கு ஜம்ப் ஆகிடுவீங்க. ஒரே நேரத்தில் பல செயல்களை பல வேலைகளை செய்யக்கூடிய திறமை பெற்றவராகவும் இருப்பீங்க. சந்திர பகவானுடைய அம்சம் பெற்ற திங்கட்கிழமையில் நீங்கள் பிறந்ததால் கிரியேட்டிவிட்டி, கற்பனை, படைப்பாற்றல் இதுபோல் விஷயங்களில் உங்களுக்கு அறிவும் ஞானமும் அதிகமாக இருக்கும். பொதுவாக நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சளி, இருமல் இது போல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு.
மேலும் உங்களுக்கு நினைவாற்றல் ரொம்ப அதீதமாக இருக்கும். இந்த அளவுக்கு சிறந்த குணமும் பண்பும் கொண்டவர்கள் திங்கட்கிழமை பிறந்தவர்களாக சொல்லப்படுது. இவர்களுடைய ஆயுள் காலம் குறைந்தது 84 வருடம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழக்கூடிய நபர்கள். மேக்சிமம் அவங்களுடைய நல்ல கர்மா மற்றும் அவங்க செய்யக்கூடிய தர்மம் மற்றும் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் மூலம் இன்னும் பல வருடங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களுடைய வாழ்க்கையில் 11வது மாதம், 16வது வருடம், 27வது வருடம் சவால்கள் நிறைந்த அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுது. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால், பொதுவாக செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க ரொம்பவும் தைரியமானவர்களாகவும் மன வலிமை உடையவர்களாகவும் போராடும் குணம் கொண்டவர்களாகவும் திகழ்வார்கள். இவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். மேலும் இவர்களுக்கு தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை சமாளித்து சாதித்து காட்டக்கூடிய தன்மை கொண்டவர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் பொய் பிடிக்காது, பொய் பேசுவதும் பிடிக்காது. உண்மையாக இருப்பதே இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மிகவும் நேர்மையாக இருக்கவே இவர்கள் ஆசைப்படுவார்கள். மிகவும் டெக்னிக்கலான, மிக நுட்பமான நுண்ணறிவை பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். உடல் உழைப்பு சம்பந்தமான வேலைகளும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். உடல் ஆரோக்கியத்தை சரியாக பேணி காக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இவர்களுடைய முன்கோபம், இவர்கள் ஏற்படக்கூடிய கோபத்தாலே நண்பர்களை காட்டிலும் இவர்களை சுற்றி அதிகமான எதிரிகளை சம்பாதித்து வைத்துக் கொள்ளக்கூடிய பண்பு கொண்டவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். இவர்களுடைய குறைந்த ஆயுள் காலமாக 74 என்றும், இவர்களுடைய கர்மா மற்றும் இவர்கள் செய்யக்கூடிய தான தர்மத்தை பொறுத்து இவர்களுடைய ஆயுள் காலம் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய வாழ்க்கையில் 2ஆம் வருடம், 22வது வருடம் சவால்களும் மிகப்பெரிய திருப்பு முனையை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது புதன்கிழமையாக இருந்தால், புதன்கிழமை பிறந்தவர்கள் பல துறைகளில் திறமை வாய்ந்தவர்களாகவும் புத்திசாலியாகவும் பேச்சு திறமை அதீதம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களிடம் பேசி ஜெயிக்க முடியாது. நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம வாயை அடைக்கிற மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. மேலும் புதன் கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். ஒரு விஷயத்தை திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்வதில் இவர்கள் வல்லவர்கள். மேலும் தாய், தந்தை, சகோதரர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லோரிடமும் அன்பாகவும் நல்லா பாசமாகவும் பழகக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் கடந்து சாதித்து வரக்கூடிய அதிர்ஷ்டசாலியாகவும் இவர்கள் திகழ்வார்கள். பணத்தை, செல்வத்தை அதிகம் ஈட்டக்கூடிய வழிகளும் தொழில்களும் அதிகமாக இவர்களுக்கு தெரியும். பணத்தை செலவு செய்யும் குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் சம்பாதிக்கக்கூடிய ஆர்வமும் சம்பாதிக்கக்கூடிய நுட்பமும் அதிக கற்றுக்கக்கூடிய தெரிந்து வைக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இவர்கள் நிதித்துறை, மொழிபெயர்ப்பு, பத்திரிகை, எழுத்து, தொலைபேசி, மேலும் சோஷியல் மீடியா இதுபோல விஷயங்களில் இவர்கள் பணி அமர்ந்தார்கள் மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். புதன்கிழமை பிறந்தவர்களுடைய ஆயுள் காலமாக 74 வருடங்கள் சொல்லப்படுது. இவர்களுடைய தான தர்மம், நல்ல கர்ம பலன் இருந்தால் இன்னும் மென்மேலும் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய வாழ்க்கையில் 8ஆம் மாதம் 8ஆம் வருடம் என்பது மிகவும் சவால்களும் மிகப்பெரிய திருப்புமுனையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமையாக இருந்தால் மிகப்பெரிய லட்சியம் கொண்டவர்களாகவும் கம்பீரமான தோற்றம் கொண்டவராகவும் திகழ்வீர்கள். தீவிர சிந்தனையாளராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்காம மிக உயர்ந்த லெவலில் யாரும் சிந்திக்க முடியாத அளவுக்கு சிந்திக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அதே போல் ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கணும் அப்படின்னா மிகவும் தெளிவாக தீர்க்கமாக லாஜிக்காக யோசி முடிவெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை மிக ஆழமாக பதியக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தையில் வலிமை இருக்கும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நல்ல நண்பர்களையே உங்களை சுற்றி வைத்திருக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள். நீங்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மதத்தின் மீது அதீதமான நம்பிக்கை இருக்கும். நல்ல பழக்கங்கள் அதிகமாக இருக்கும். பணம் சம்பந்தமாக மிகவும் சிக்கனமாகவும் பொறுப்பாக நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கையில் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான பழக்கங்கள் ரொம்ப தீவிரமாக கடைப்பிடிப்பீங்க. மேலும் உங்களுக்கு வேகம், விவேகம் அதிகமாக உண்டு. உங்களுக்கு சிறந்த மற்றும் முன்னேற்றம் தரக்கூடிய வேலையாக ஆசிரியர், சட்டம், பங்குச்சந்தை மற்றும் ஒரு நிறுவனத்துக்கோ ஒரு நல்ல ஆலோசகராக இருக்க தகுதி வாய்ந்தவர்கள். உங்கள் வாழ்க்கையினுடைய ஆயுள் காலமாக 84 சொல்கிறாங்க. உங்களுடைய கர்ம பலன், தான தர்மம் நீங்கள் செய்யக்கூடிய செயலை பொறுத்து இன்னும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 5, 14, 18, 31 இந்த வருடங்களில், இந்த வயது காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் பார்க்கவும் பேசவும் ரொம்ப மென்மையானவர்கள், ரொம்ப எளிமையான தோற்றம் இருக்கும். வீண் விவாதம், சண்டை, வம்பு என்று நீங்கள் எதற்கும் விரும்ப மாட்டீர்கள், எதற்கும் செல்ல மாட்டீர்கள். மேலும் சினிமா, டிராமா, கடைகள், கேளிக்கைகள் இது போல நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவது, அதற்கு செலவு செய்வது என்று ஆடம்பரமான வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடியவர்கள். அதே சமயம் அதிகமான செல்வத்தை ஈட்டக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. ஒரே இடத்துல ஒரே நிலையில் நீங்கள் தொடர்ந்து இருக்க மாட்டீங்க, தொடர்ந்து மாறிக்கிட்டே இருப்பீங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் மணி மேனேஜ்மெண்ட்டும் நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணுவீங்க, சம்பாதிக்கவும் செய்வீங்க. பணத்தை சேமிப்பது மட்டும் உங்ககிட்ட ஒரு குறைபாடாக சொல்லப்படுது. புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல துடிப்பான விவேகம் நிறைந்த ஆளாக நீங்கள் திகழ்வீங்க. வெள்ளிக்கிழமை பிறந்ததால் மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் நிறைந்திருக்கும். நல்ல சுகபோக வாழ்க்கையும் அதிகமான கஷ்டங்களும் வேதனைகளும் இல்லாமல் நல்ல சிறப்பாக வாழக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. உங்களுடைய ஆயுள் காலமாக குறைஞ்சது 60 சொல்கிறாங்க. நிறைய தான தர்மங்கள், நல்ல கர்ம பலன்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா 100 110 வரைக்கும் வாழக்கூடிய யோகம் அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் 20 மற்றும் 24 ஆகிய வருடங்களில் வயதுகளில் மிக சவாலான சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் இருக்குது. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமையாக இருந்தால் உண்மை, நேர்மை, நீதி, நியாயம், கடின உழைப்பு இதுக்கு சிறந்த உதாரணமாக நீங்கள் திகழ்வீங்க. பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தனித்து செயல்படவே அதிகமாக விரும்புவீங்க. இண்டிபெண்ட் பர்சன் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படுவதோ அல்லது பதட்டம் அடைவதோ சுத்தமாக இருக்காது. நிதானமாக, மெதுவாக, நல்லா பொறுமையாக செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. மேலும் சரியான விஷயத்தை சரியான முறையில் செய்யக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். தவறான விஷயத்தை எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் செய்ய மாட்டீங்க. ஒழுக்கத்துக்கு ஒரு முன் உதாரணமாக நீங்கள் திகழ்வீங்க. உங்களுக்கு நிதி சம்பந்தமாக காவல்துறை மற்றும் சட்டம் சம்பந்தமான துறையில் நீங்கள் வேலையில் அமர்ந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம், கர்ம பலன் மீது அதீதமாக நம்பிக்கை இருக்கும். அதனாலே அதிகபட்சம் நீங்கள் எந்த ஒரு கெடுதலும் பாவமும் செய்யாமல் இருப்பீங்க. உங்களுடைய ஆயுள் காலமாக 110 வரைக்கும் சொல்கிறாங்க. மேலும் 20, 25, 45 ஆகிய வயதுகளில் நீங்கள் சவாலான சூழ்நிலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சூரிய பகவானுடைய அருளும் ஆசியும் பெற்ற ஒரு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அந்த கிழமையில் பிறந்தவர்கள் நவகிரகங்களுக்கு சூரிய பகவான் எந்த அளவுக்கு தலைமை தாங்குகிறாரோ அதே போல் தலைமை தாங்கும் பண்பும் தலைமைத்துவமும் உங்களிடம் நிறைவாக இருக்கும். தர்மம், நம்பிக்கை, நியாயம் இது போல விஷயங்களில் முதன்மையாக இருப்பீங்க. எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பீங்க. எல்லோரையும் சிறந்த முறையில் வழி நடத்துவீங்க. எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சிரித்த முகத்தோடு நல்லா பிரகாசமாக நல்ல கலகலப்பாக இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையிலும் மற்றவங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய வகையிலும் பேச்சும் செயலும் நிறைந்திருக்கும். கல்வி மற்றும் வேலையில் முதன்மையானவராக திகழ்வீங்க. நீங்கள் எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அந்த இடத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய, தலைமையை இருக்கக்கூடியவரை வழிநடத்தக்கூடிய பண்பு பெற்றவர்களாக நீங்கள் விளங்குவீங்க. வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், கஷ்டத்தை இருக்கிறவங்களை காப்பாற்றணும், துன்பத்தில் இருக்கவங்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆயுள் காலமாக 75 சொல்கிறாங்க. நீங்கள் அதிகமான தானம், தர்மம், நல்ல கர்ம பலன்களை கொண்டிருந்தால் நீண்ட ஆயுளுடைய நபராக நீங்கள் திகழ்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் 22வது வயது, 24வது வயது மிகவும் சவால்கள் நிறைந்த ஒரு வயதாக, வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புடைய வயதாக சொல்லப்படுது. நான் சொன்ன குணங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாஸ்திரத்திலும் ஜோதிடத்திலும் கைரேகையிலும் நம்முடைய ஆயுள் காலத்தை சொன்னாலும் நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், தானங்களும் தர்மங்களும், நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளால் வரக்கூடிய பாவங்கள், இதெல்லாம் சேர்த்து கிடைக்கக்கூடிய கர்ம பலன்கள் பொறுத்து தான் நம்முடைய ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்படும்.
நம்ம மிகப்பெரிய அதிகாரத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலுமே அதிகமான பாவங்கள் செய்திருந்தால் நம்முடைய ஆயுள் காலம் நம்முடைய கர்மாவால் குறையதான் செய்யும். நாம் ஏழ்மையாக இருந்தாலும் நல்ல விஷயங்களும் நல்ல கர்மாக்கள் அதிகமாக இருந்தால் நம்மளுடைய ஆயுள் காலம் 100, 120 என்று அதிகமாகத்தான் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? உங்களுக்கு பாவம், புண்ணியம், கர்மாவின் மீது நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.